எசேக்கியேல் 35:6. நான் இரத்தப்பழிக்கு உன்னை ஒப்புவிப்பேன், இரத்தப்பழி உன்னை பின்தொடரும் என்று கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நான் என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நீ இரத்தத்தை வெறுக்காதபடியினால் இரத்தம் உன்னை பின்தொடரும். இந்த வாக்கியம் என்னமோ கவிதை மாதிரி இருக்கு. நீ இரத்தத்தை வெறுக்காதபடியால் இரத்தம் உன்னை பின்தொடரும். இதனுடைய பல மொழிபெயர்ப்புகளை நான் ஆராய்ந்து பார்த்தபோது ஒரு மொழிபெயர்ப்பில் ஒரு நல்ல விளக்கத்தை நான் கண்டுபிடித்தேன். நீ உன் உறவினர்களை வெறுத்தபடியினால், அந்த மொழிபெயர்ப்பில் அப்படி இருக்கிறது. என்னுடைய ஞாபகம் சரியா இருக்குமானால் CJB என்கிற ஆங்கில மொழிபெயர்ப்பு, நீ உறவினர்களை வெறுத்தபடியினால் மரணம் உன்னை பின்தொடரும், அப்படி போடப்பட்டிருக்கிறது. அது எனக்கு ஏற்ற ஒரு விளக்கமாக நான் உணர்கிறேன். உறவினர்கள் என்றால் பழைய புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்தில் அது ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளை குறிக்கிறது. ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளை நீ வெறுத்தபடியால் மரணம் உன்னை பின்தொடரும். மரணம் உன்னை சந்திக்கும் என்று சொல்லல, அது வேற. மரணம் பின்னால வரும்னா ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பயம், ஏதாவது ஆயிருமோ அதாவது ஆயிருமோ, பின்னாலேயே ஒருத்தன் வந்தான்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு பயமுறுத்துற மாதிரி ஒரு ஆள் பின்னாலே வந்துட்டு இருக்கிறான், கொஞ்சம் திக்கு திக்குன்னு இல்லை, படபடன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி. ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளை நாம் வெறுக்கக்கூடாது. அவங்க செய்யற சில காரியங்கள்ல நம்ம வெறுக்கலாம். அவங்க ஒரு பாவம் செய்யறாங்க, அதை வெறுக்கலாம். பொய் பேசுறாங்க, அதை வெறுக்கலாம். ஃப்ராடுத்தனம் பண்றாங்க சிலர், ஆண்டவருடைய பிள்ளை ஊழியக்காரன்னு சொல்லிட்டு ஃப்ராடுத்தனம் பண்றவங்களாம் இருக்காங்க, அதை வெறுக்கலாம். ஆனா ஆளை வெறுக்கக்கூடாது. ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளை வெறுத்தால் நம்மை பயம் பின்தொடரும், மரணம் பின்தொடரும் என்பதை அதை சரியாய் புரிந்து கொள்வதற்காக பயம், எப்போதும் ஒரு பயத்திலேயே நம்ம நடந்துகிட்டு இருப்போம். இப்போ ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளை, சக விசுவாசிகளை நம்ம நேசிக்கணும். அவங்களுடைய குற்றம் குறைகளையும் மீறி நேசிக்கணும். அது கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த வெளிச்சம் நமக்கு இருந்தா, அந்த புரிந்து கொள்ளுதல் இருந்தா அது சுலபம்தான்.
அதுக்காக எல்லாரோடும் நாம் போய் கூடி குழாவ முடியாது, எல்லாரோடும் ஐக்கியம் கொள்ள முடியாது, எல்லாரோடும் இணைந்து செயல்பட முடியாது. ஆனா எல்லா சகோதர சகோதரிகளையும் நம்ம நேசிக்கலாம், அது சாத்தியம். நாம் நமக்கு ரொம்பவும் பிரியமானவர்களுடைய குற்றம் குறைகளை நம்ம அதை பொருட்படுத்துறது இல்லை. அந்த குற்றம் குறை இருந்தாலும் அவங்கள நேசிக்கிறோம், பிள்ளைகளை நேசிக்கிறோம். பிள்ளைகள்கிட்ட குற்றம் குறைகள் இருந்தாலும் அந்த குற்றம் குறைய நம்ம சுட்டி காட்டுறோம், கண்டிக்கிறோம், திருத்த முயல்கிறோம். ஆனா இன்னொரு பக்கம் பிள்ளைகள் மேல அதிக பாசம் வைத்திருக்கிறோம். அதேதான் பிள்ளைகளை சரியான உதாரணம் பிள்ளைகள் தான். அப்போ அதே விஷயத்தை தான் சக விசுவாசிகள் மேல அப்ளை பண்ணணும். அதே விஷயத்தை தான், அதே காரியத்தை தான் ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளுடைய மீது அப்ளை பண்ணணும். சிலரை பார்த்தாலே நமக்கு பிடிக்காது, சிலருடைய நடை உடை பாவனைகள் பிடிக்காது, சிலருடைய பேசுற விதம் பிடிக்காது, சிலர் ஜெபம் பண்ற விதம் நமக்கு பிடிக்காது, சிலர் சாட்சி சொன்னா கூட தன்னையே ரொம்ப பெருசா மகிமைப்படுத்தி சாட்சி சொல்லுவாங்க. சிலர் ஜெபம் பண்ணா கூட ரொம்ப பயங்கரமா செயற்கையா ஜெபம் பண்ணுவாங்க. தன்னுடைய அறிவெல்லாம் காட்டி அவங்க தன்னை ரொம்ப பெருசா வெளிப்படுத்துற மாதிரி ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணா கூட இப்ப சிலதெல்லாம் நமக்கு பிடிக்காது. ஆனா அதையும் மீறி அதையும் தாண்டி அவங்கள நேசிக்கணும். அவங்ககிட்ட குறை இருக்கு, எனக்கு பிடிக்காத எத்தனை விஷயம் இருக்கு, ஆனாலும் அவன் என் சகோதரன், என் சகோதரி, நான் நேசிக்கிறேன், வெறுக்க மாட்டேன். அந்த ஒரு நிலைப்பாடு நமக்கு இருந்தா பயம் நம்மை பின்தொடராது, மரணம் நம்மை பின்தொடராது. திடீர்னு ஒரு நாள் வந்து சந்திக்கும். ஏற்ற வயது வரும்போது 70 வயசோ 80 வயசோ, அல்லது கர்த்தருக்கு சித்தமான 120 வயசோ, 120 வயசுக்குள்ள ஒரு நாள் வந்து 70ல இருந்து 120 வயசுக்குள்ள ஒரு நாள் வந்து நம்மை சந்திக்கும். அல்லது 3 நாள் காத்திருந்து ஒரு வாரம் காத்திருந்து நம்மளை கூட்டிட்டு போயிடும். அது வேற. பின்னாலே வந்துட்டு இருக்குன்னு வைங்க, 30 வயசாவது 70 வயசு வரைக்கும் 40 வயசு வரைக்கும் பின்னாலே வந்துட்டு இருக்கு. அது ஒரு பயத்தின் ஒரு மனநிலையோடு நாம் வாழ வேண்டியிருக்கும். அதுக்குதான் ஆண்டவர் இங்க அதனுடைய வேர் எங்க இருக்குன்னா, அதனுடைய வேர் இங்கதான் இருக்கு. பழைய ஏற்பாட்டின் வெளிச்சத்தில் எடுத்துக்கொண்டால் உறவினர்கள், குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு தமிழன் எழுதி வச்சிருக்கிறான். ரொம்ப அழகான பழமொழி. நமக்கு வேணும் சொந்தக்காரன் வேணும். சொந்தக்காரன்ல ஃப்ராடு இருக்கான், சொத்தை ஏமாத்துறவன் இருக்கிறான், பணத்தை ஏமாத்துறவன் இருக்கிறான், எல்லாம் நான் தான் செஞ்சேன்னுவான்.
என்ன நடந்தாலும் குடும்பத்துல நான் தான் செஞ்சேன்னுவான். அவன் ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டான், ஆனா நான் தான் செஞ்சேன்னு சொல்லுவான். பகிரங்கமாவே சொல்லுவான், நான் தான் யோக்கியம், எவனும் யோக்கியம் கிடையாது இந்த குடும்பத்துலன்னுவான். இப்படி பல பல தினுசு குடும்பத்துல இருக்கும். அவன் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் இப்படிதான் இருப்பான், ஊழியம் பண்ணாலும் இப்படிதான் இருப்பான். குறைகள் இருக்கும். அதையும் மீறி அவங்கள நேசிக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஐக்கியம் கொள்ள முடியாம இப்போ நல்லது கெட்டதுக்கு கூப்பிட வேண்டியதான், நல்லது கெட்டதுக்கு போக வேண்டியதான். ஐக்கியம் கொள்ள முடியாம போகலாம் சில சொந்தக்காரங்களோட. சிலவங்க ரட்சிக்கப்படாம இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம ஐக்கியம் கொள்ள முடியாது. ஆனா அவங்கள நேசிக்கணும், நல்லது கெட்டதுக்கு போகணும், நேசிக்கணும், ஜெபிக்கணும், உதவி செய்யணும். இந்த ஒருத்தரை வெறுக்கிறது அப்படின்றதே பயத்தை நம்ம பின்னால நம்மை பின்தொடர வைத்துவிடும். அதுதான் என்னுடைய மைய புள்ளி. ஆகவே எவரையும் வெறுக்காதிருப்போம், எல்லாரையும் நேசிப்போம், எல்லாருக்காகவும் ஜெபிப்போம், முடிந்தவரை உதவுவோம். நன்மையும் கிருபையும் மாத்திரம் நம்மை பின்தொடரும். ஆமென்.